உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து விட்டீர்களா? இதுவரையில் Subscribe செய்யாது இருந்தால் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே Subscribe செய்து கொண்டவர்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, 75 ரூ லூயி பிளான், Paris 10, லா ஷப்பல்.
Paris இல் செப்டம்பர் 18 முதல் உங்கள் பார்வைக்கு மெஸ்ஸி நன்றி என்ற விளம்பர பதாகைகள் காட்சியளிக்க உள்ளன. இவை ஏன் திடீரென காணப்படுகின்றன என்று நீங்கள் சிந்திக்கலாம். Paris இல் நடைபெற்று முடிந்த ஒலிம்பிக் பராலிம்பிக் போட்டிகள் வெற்றிகரமாக நிறைவேறியமைக்கு பிரெஞ்சு மக்கள் வழங்கிய ஆதரவே காரணமாக அமைந்திருக்கின்றது. அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்படும் வகையில் இவை தொடர்பான பரப்புரைகள் செப்டம்பர் 18 புதன்கிழமை முதல் Paris இல் தொடங்கப்படுகிறது. இதன் ஓர் அங்கமாகவே மெஸ்ஸி என்ற சொல்லை தாங்கிய சுவரொட்டிகள் Paris இல் எங்கும் பரவலாக காணப்படுகின்றன. பிரான்சில் புதிய அரசாங்கம் அமையும் காலகட்டத்தில் ஆர்ப்பாட்டங்கள், பணி பகிஷ்கரிப்பு போராட்டங்கள் களை கட்டுகின்றன. செப்டம்பர் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ரயில் தொழிலாளர்கள், தொடருந்து பணியாளர்கள் பெருமெடுப்பில் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். ஏற்கனவே மாணவர்கள் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, பிரதமர் மிஷேல் பேர்னியே ஆகியோருக்கு எதிராக 21ஆம் தேதி சனிக்கிழமை ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளனர்.
SNCF, ஏராத்தேப்பே ஆகியவற்றின் பாதுகாப்பு குழுவினர் ஊழியர்கள் மீது மேற்கொள்ளும் கட்டுப்பாடுகள், தலையீடுகள் ஏற்படுத்தியுள்ள பிரச்சினைகள் காரணமாகவே இந்த பணி புறக்கணிப்பு நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகின்ற பொழுதிலும் இன்னொரு பக்கத்தில் அரசாங்கத்தின் மீதான ஓர் அழுத்தத்தையும் இது ஏற்படுத்துகிறது. CGT, FO, லாபாஸ், உன்சா ஆகிய தொழிற்சங்கங்களில் அங்கம் வகிக்கும் ஊழியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுகின்றனர். இந்த பணி புறக்கணிப்பு பற்றிய அறிவித்தல் செப்டம்பர் 16 திங்கட்கிழமை தொழிற்சங்கங்களின் அறிக்கையாக வெளியிடப்பட்டது. இந்த பணி புறக்கணிப்பு போராட்டமானது செப்டம்பர் 23ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 11 மணி முதல் 25ஆம் தேதி புதன்கிழமை காலை 6 மணி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கடந்த 20 வருடங்களாக Miss Tamil Toronto, Miss Tamil Canada, Miss Tamil Universe என்ற கலாச்சார அழகு ராணியை நடத்தி வருகின்றேன். இம்முறை செப்டம்பர் 27ஆம் தேதி கனடாவில் மிஸ் Tamil யூனிவர்ஸ் என்ற நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றேன். இதில் ஐரோப்பாவில் வாழும் Tamil பெண்கள், ஆசியா நாட்டில், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா நாட்டில் வாழும் Tamil பெண்கள் இதில் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் அங்கிருந்து வருவது மட்டும் உங்கள் பொறுப்பு. இங்கு வந்தவுடன் சகல வசதிகளையும் நாங்கள் செய்து தருவோம். இந்த நிகழ்ச்சி முற்றிலும் Tamil கலாச்சார ஆடை அணிகளில்தான் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் mistamiluniversal.com என்ற வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அல்லது 416-677-5511 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திலும் நீங்கள் பங்கு பெறலாம்.
Miss Tamil Universe 2024 September 27, Canada, Scarborough Convention Center. Register now. www.misstamiluniverse.com.
France நாட்டில் ஒவ்வொரு பிரஜையும் 2000 யூரோ அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இது நாட்டு மக்கள் ஒவ்வொருவர் தலையிலும் இருக்கும் கடன் என கூறப்படுகிறது. France நாட்டின் கடன் உச்சநிலையை அடைந்துள்ளது. இந்த கடனில் இருந்து மீள்வதாக இருந்தால் France நாட்டின் ஒவ்வொரு பிரஜையும் 2000 யூரோ அரசுக்கு செலுத்த வேண்டி ஏற்படும் என பிரதமர் மிஷேல் பார்னியே தெரிவித்துள்ளார்.
பிரான்சில் புதிய அரசாங்கம் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. நாட்டின் நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்படல் வேண்டும். அது தாக்கல் செய்யப்பட்டு விவாதம் நடத்தப்பட வேண்டும். வெளியிடப்படும் நிதிநிலை அறிக்கையிலேயே நாட்டின் பண பற்றாக்குறை பற்றிய விவரம் வெளியாகும். ஆனால் அவ்வாறு நிதிநிலை அறிக்கை வெளியாவதற்கு முன்னதாகவே நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் 2000 யூரோ அரசுக்கு செலுத்த வேண்டி ஏற்படும் என பிரதமர் கூறியிருப்பது வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தின் பற்றாக்குறையை மதிப்பிட வைத்துள்ளது. பிரான்சில் தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமீஸ் வேண்டிக் கொண்டதற்கிணங்க சோசலிச கட்சி பிரதிநிதிகள் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனை பதவி நீக்கம் செய்வதற்கான நடைமுறையை தேசிய சட்டமன்றம் பரிசீலனை செய்வதை எதிர்க்கவில்லை. எவ்வாறாயினும் அவர்கள் இந்த பணி நீக்கத்திற்கான முன்மொழிவை சட்டக்குழுவிலும் பின்னர் பொது அமர்விலும் ஒருமனதாக எதிர்ப்பார்கள் என்று அவர்கள் செப்டம்பர் 16 திங்கட்கிழமை செய்திக்குறிப்பில் வெளியிட்டுள்ளனர். இந்த நடைமுறை தோல்விக்கு ஆளாகிறது என்றும் அது அரசு தலைவருக்கு சட்டப்பூர்வ தன்மை ஒரு வடிவத்தை அளிக்கும் என்றும் அவர்கள் நம்புகின்றார்கள். கம்யூனிஸ்ட் ஃபேபியன் ரூசல் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் பிரதமரை சந்தித்தார். திங்களன்று லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவர்களை சந்தித்த பின்னர் பிரதமர் மிஷேல் பேர்னியே செவ்வாய்க்கிழமை மாலை 4:30க்கு ஃபேபியன் ரூசலை சந்தித்திருந்தார். அவருடன் செனட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி குழுவின் தலைவரான செனட்டர் செசில் குக்கியமேன், நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்டீபன் போ ஆகியோரும் சென்றிருந்தார்கள். புதிய அரசாங்கம் ஞாயிற்றுக்கிழமைக்கு முன் அறிவிக்கப்பட வாய்ப்பில்லை. பிரதமர் மிஷேல் பேர்னியே ஒரு நிர்வாகியை உருவாக்குவதற்கு தீர்க்கமான ஒரு சிக்கலான சமன்பாடு உள்ளது. அதில் பட்ஜெட்டை நிறைவேற்ற திறமை உள்ளவர்களை சேர்க்க வேண்டும் என்று அவர் நியாயப்படுத்துகிறார். தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் ஜோர்டான் பாடெல்லா மிஷேல் பேர்னியரை எச்சரிக்கிறார். மிஷேல் பேர்னியே 8 ஆண்டுகளாக எமானுவேல் மேக்ரோன் தலைமையிலான கொள்கையின் தொடர்ச்சியாக இருந்தால் இந்த அரசாங்கம் வீழ்ச்சியடையும் என ஆதாரங்களுடன் ரசம்பிளுமோ நேஷனல் ஜோர்தான் பாதெல்லா விளக்குகின்றார். அவர் இந்த அரசாங்கம் மிக நீண்ட காலம் நீடிக்கும் என நம்பவில்லை என்றும் கூறுகிறார். பிரதிநிதிகளுக்கு அனுப்பப்பட்ட உச்சவரம்பு கடிதங்கள் ஒவ்வொரு அமைச்சகத்தின் வரவு செலவு திட்டத்தை அமைக்கும் உச்சவரம்பு கடிதங்கள் திங்களன்று நிதி ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளன.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓத்ருவியூ.
ஆப்கானிஸ்தான் டெவன்டூ போர் விமானத்திற்கு எதிரான இணைய வழி அச்சுறுத்தல்களை France ஆய்வு செய்து வருகிறது. காபூலில் தலிபான்கள் அதிகாரத்தை கைப்பற்றிய பின்னர் 2021 பிரான்சுக்கு தப்பி வந்த ஆப்கானிஸ்தான் டேக்வண்டோ பெண் போராளி மெஸ்ஸி ஹமிடிக்கு எதிரான இணையவழி அச்சுறுத்தல் குறித்து விசாரித்து வருவதாக Paris வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். மாசி ஹமிடி இப்பொழுது போலீஸ் பாதுகாப்பில் உள்ளார். ஹமிடி சமூக ஊடகங்கள் மூலம் மரணம், பலாத்காரம் முதலான அச்சுறுத்தல் உட்பட சைபர் துன்புறுத்தலுக்கும் ஆளானார் என்று வழக்கறிஞர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு சிறப்பு பிரிவு விசாரணை நடத்தி வருவதாக அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் பயங்கரவாதிகள் அடையாளம் காணப்பட்டு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட வேண்டும் என்று தான் விரும்புவதாகவும், இதனால் தான் அச்சமின்றி சுதந்திரமாகவும் முழு பாதுகாப்புடனும் வாழ முடியும் என்று ஹமிடி AFP செய்தி நிறுவனத்திற்கு வழங்கிய அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இவர் காலவரையற்ற காலத்திற்கு போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளார் என்று அவரது வழக்கறிஞர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். பிரான்சில் 51 பேரால் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணின் வழக்கு பிரான்சில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சொந்த கணவரால் போதையூட்டப்பட்டு மற்றவர்களும் அவரது மனைவி மீது வல்லுறவு மேற்கொள்ள தூண்டியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் மீது பாலியல் வல்லுறவு மேற்கொண்ட சந்தேக நபர்கள் மீதான விசாரணை நடைபெறுகிறது. 71 வயதான டொமினிக் பெலிகோ இந்த குற்றத்துக்காக பிரான்சில் அபிஞோ நகரில் விசாரணையில் உள்ளார். பல ஆண்டுகளாக தனது மனைவியை மயக்க மருந்து கொடுத்து பாலியல் பலாத்காரம் புரிந்ததாகவும் மற்றைய ஆண்களும் அவரது மனைவி மீது பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொள்ள தூண்டியதாகவும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் டொமினிக் பெலிகோ மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்ணுடன் பாலியல் வல்லுறவு கொண்டவர்கள் மீதும் விசாரணை தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பாலியல் வன்முறைக்கு எதிராக சிறந்த பாதுகாப்பு தேவை என ஐரோப்பிய பத்திரிகைகள் குரல் எழுப்பியுள்ளன. இந்த செயல்பாடு ஆணவ வன்முறைக்கு எதிரான ஒரு விரிவான சட்டம் தோன்றுவதற்கு வழிவகுக்கிறது என்று சட்டவாளர்கள் தரப்பில் இருந்து தெரிவிக்கப்படுகிறது. பெலிகோட் வழக்கு வல்லுறவுக்கான சட்டப்பூர்வ வரையறைகளை உள்ளடக்காத ஒரு நாட்டின் உண்மைகளின் ஏற்புக்கு ஏற்றவாறு அரசியல் மற்றும் சட்டப்பூர்வ பதிலை தூண்ட வேண்டும். குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு அதிக வாய்ப்பு கொடுங்கள். பாலியல் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிக சட்ட பாதுகாப்பு தேவை என ஃபொண்டாசியோன் தே ஃபாம் வலியுறுத்தியுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது முறையான விசாரணைகள் தேவை. அத்துடன் பாதிக்கப்பட்டவரின் பாலியல் கடந்த கால விசாரணைகள் மீதான தடை, உளவியல் மதிப்பீடுகளுக்கான தெளிவான கட்டமைப்பு, இரசாயன பொருட்களின் நிர்வாகத்துடன் தொடர்புடைய ஆதாரங்களை சேகரித்தல், பாதுகாத்தல், தொடர் குற்றவாளிகளை கணக்கில் எடுத்துக்கொள்வது போன்றவை கவனத்தில் கொள்ளப்படல் வேண்டும். சட்டம் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி செயல்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் வழிவகை செய்யப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்னர் ஆயிரக்கணக்கான France பெண்கள் ஜிசெல் பெலிகோக்காக வக்கீல் கோஷங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். ஜிசெல் பெலிகோத் ஒவ்வொரு நாளும் விசாரணைக்கு முன்னிலையாகும் வேளை அவர் சுய நினைவின்றி இருந்தபோது அவரை வல்லுறவுக்கு உட்படுத்திய 50 ஆண்களையும் போதைப் பொருள் கொடுத்து ஆதிக்கம் செலுத்திய கணவனையும் எதிர்கொள்வது நம்ப முடியாத அளவுக்கு வீரம் சரிந்தது என கருத்து வெளியிடப்படுகிறது. பாதிப்படைந்த பெண் ஓர் அடையாளமாக இருக்க விரும்பவில்லை. தன்னை இடிபாடுகளின் குவியல் என்று வரையறுத்துக் கொண்ட இந்த பெண்ணிடம் எதையும் கோர யாருக்கும் உரிமை இல்லை, வீரம் கூட இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெறும் நீதிமன்ற விசாரணையில் பாதிக்கப்பட்ட ஜிசெல் பெலிகோன் நீதி அவருக்கு கிடைக்குமா, அவரை பாதிப்புக்கு உள்ளாக்கியவர்கள் தண்டிக்கப்படுவார்களா என்ற கேள்வி சமூகவியலாளர்கள் மத்தியில் இருந்து எழுந்திருக்கிறது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்பிளி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நார்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.